அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தேனியில் ஒரு எண்பத்தி அஞ்சு ஏக்கர் பார்க்குறோமுங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இதான் வந்து இந்த ஐம்பத்தி எட்டாம் நம்பர் கால்வாய் வர்ற ஓடைங்க. இது குளத்துக்கு தண்ணி போகிற வாய்க்காலுங்க. அந்த ஸ்கீமில் வர்ற வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. ஹில்ஸ் ஒட்டின மாதிரி வந்துடுங்க. இந்த வீடியோவில் தெரியுற லேண்டு தானுங்க. இந்த ஹில்ஸுக்கு அந்த பக்கம் கேரளா வந்துடுங்க. இதுதான் அத்துங்க. அப்படியே அந்த பார்டர் ஃபுல்லாக வருங்க. அந்த லாஸ்ட்டில் தெரியுற ஹில்ஸ் வரைக்கும் போய் அப்படியே வந்துடுங்க. ஃபுல்லாக ரோட் பேஸ் வந்துடுங்க. ஒரு ஆயிரம் மீட்டர் தார் ரோட் பேஸ் வந்துடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டினுடைய மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் ரூபா வருங்க. இப்போ பார்ட்டி கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்க. ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு கிடைக்குங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.